ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர் நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப க கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனாக அவங்கள பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம். கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல் மாறி நடந்திருக்கும்.
அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மா இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். ஏழுக்கு ஏழா சமமா ரெண்டு அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த இந்த சமசப்தமமாக நூற்றி எண்பது டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் மூணு கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த மூன்று கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ளே போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி என்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு கேந்திரஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. நான் பதிவின் தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் ராகு செவ்வாயுடைய சேர்க்கை, இதெல்லாம் ஏற்படுதுன்னு சொல்லியிருந்தேன். பொதுவாக துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நஷ்டங்கள், லாஸ், அடுத்தடுத்து நிறைய நஷ்டங்கள் ஏற்படுது சாமி, நிறைய விரயங்கள் ஏற்படுது, நிறைய செலவுகள் ஏற்படுது, செலவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. புரியுதுங்களா? ஏதோ ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னா இந்த வாட்டி ஒரு பத்து ரூபா சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த வாட்டி அது நடக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேற ஒரு செலவு, ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது அப்படின்லாம் எப்படியோ வாங்கின கடன் வந்து இப்போ அடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத செலவுகளால் அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதில் தொடர்ந்து சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பையன் வேலைக்கு போயிடுவான், பொண்ணு வேலைக்கு போயிடும், இல்லை வீட்டுக்காரர் வேலைக்கு போவார், நம்ம உட்காந்துக்கலாம், நாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வேலையே கிடைக்காது. அப்படி இல்லைன்னா அவங்க பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியதோ, அதான் அடுத்த அடுத்த தடைகள் அப்படி வச்சுப்போமே, நாம் ஏன் தவறான விஷயத்தை சொல்லணும்? அப்போ அடுத்த அடுத்த தடைகள், அந்த தடைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே. அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகள், ரொம்ப நாள் கனவுகள், நீண்ட நாள் கனவுகள் கூட நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாவது கேந்திரத்தில் அமைந்திருக்கிறார். அதுவும் சனியுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கிறாரு. வீடு கொடுத்த சனி துலாம் ராசிக்கு ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பூர்வஸ்தானத்திலே, ஜென்ம ஜென்மாந்தரத்தில் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று திரிகோண தொடர்பு ஏற்பட்டு அமைந்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, சனி பகவானுக்கு அதுதான் மூல திரிகோண வீடு. அப்போ மூல திரிகோண வீட்டில் பஞ்சமாதிபதி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி வலு பெற்றிருக்கிறார். அப்போ உங்க ராசிநாதன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சனி பகவான் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் பணங்காசு வருமானத்திற்கு குறைவு இருக்காது துலாம் ராசி அன்பர்களே.
பணங்காசு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வருமானம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அல்லது நல்ல வருமானம், புதிய வருமானங்கள் உங்களை தேடி வந்து சேரும். துலாம் ராசி என்பர்களே, வருமானம் வரக்கூடிய மாதம். உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதம். எப்பவோ வராத பணங்காசுகளாக இருக்கும். எப்பயோ நீங்கள் கொடுத்து வச்சிருப்பீங்க, இந்த காசு நமக்கு வராது, அவன் ஏமாத்திடுவான், இருந்தாலும் அதை விடுறதுக்கு மனசு இருக்காது. ஒரு பெரிய அமௌண்ட், ஐம்பது லட்சம், எண்பது லட்சம் அல்லது அஞ்சு கோடி. இப்போ வராத பணங்காசுகளாக இருந்தாலும் அந்த பணங்காசுகளை எல்லாம் மீட்பதற்கு அல்லது வராத பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி என்பர்களே. அப்போ அது ஏதேனும் வம்பு வழக்குகளாக இருக்கலாம், செக்கு மோசடியாக இருக்கலாம், இல்லை உதவிக்காக நீங்கள் கொடுத்துருக்கலாம். உங்கள்கிட்ட எவிடன்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்க உனக்கு கொடுக்க முடியாத உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, பார்த்துக்கலான்னு இருக்கலாம். அந்த மாதிரி வராத பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் வாங்க முடியும். அதுக்கெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் செலவு ஆகும். ஆனாலுமே கூட அந்த பணங்காசுகளை எல்லாம் பெற முடியும். நம்பிக்கையாக இருங்கள் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலையில் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். வேலை செய்கிற இடத்துல விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்ற வார்த்தைக்கு இணங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். ஏற்கனவே நீங்கள் அப்படித்தான் இருக்கீங்க. எதையுமே வெளிக்காமிச்சிக்காம, ரொம்ப அலட்டிக்காம, கோபப்படாமல் ஏற்கனவே விட்டு கொடுத்து தான் போகிறீங்க. இருந்தாலும் கூட இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சற்று வளைந்து கொடுத்து தான் செல்ல வேண்டும். அப்போ வேலை செய்கிற இடத்துல சற்று கவனமாக இருங்கள் துலாம் ராசி நேயர்களே. அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது அங்கே ஒரு ஆள் குறைப்பு நடக்கலாம், எங்கே நமக்கு வேலை போயிடுமோன்ற பயம் உங்களுக்கு இருக்கலாம், அல்லது வேலைக்கு ஏதேனும் பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்குமே. ஆனால் அதற்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை துலாம் ராசி அன்பர்களே. வேலை உத்தியோகத்தை காப்பாற்ற முடியும். அதுக்கு அன்னை வாராகி இருக்கிறாள். உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது வேலையிலேயோ ஜாப்ல நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், வேலையிலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதெல்லாம் சரியான வழிபாட்டு முறைகள், அந்த வாராகி பூஜைகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு வாராகியுடைய வழிபாடு கை கொடுக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவு வீணாக உங்கள் மேலே ஏதேனும் ஒரு கார்னர் சொல்லி உங்களை பழி வாங்குறதே அவனுக்கு வேலையாக இருக்கும். வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், இங்கே அந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் டீச்சர்ஸாக இருந்தாலும், அல்லது வந்து நம்ம நிறைய டீச்சர்ஸ் பார்க்குறோம் இப்போது, நிறைய டீச்சர்ஸ் அதுவும் மேலே தேவையில்லாத வீண் பழிகள். இப்போ சட்டம் வந்து கொஞ்சம் கடுமையாக்கப்பட்டதால் அதை வந்து நிறைய பேர் துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, நிறைய பேர் அதை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. மாணவ செல்வங்கள் கூட அதை கொஞ்சம் துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் ப்ரைவேட் ஜாப்பில் இருந்தாலும் அந்த மாதிரி ஏதேனும் துஷ்பிரயோகங்கள், வீண்பழி அவமானங்கள் அல்லது தலைகுனிவுகள், வம்பு வழக்குகள், செய்யாத குற்றத்திற்கான சிறை தண்டனைகள் இருக்குமேயானால், அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்குமேயானால் அந்த என்கொயரிகள்லாம் கூட நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக ஜெயிக்க வைக்க முடியும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் ஜாபில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலே ஒரு பழி சுமத்துறாங்க, உங்களை வெளியில் அனுப்புகிறாங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் அதை வந்து கொடுக்க மாட்டுறாங்க, ஒரு ரிலீவிங் ஆர்டர் கொடுக்க மாட்டுறாங்க, மாறா உங்கள் பேரில் அதுக்கு அகெயின்ஸ்டாக உங்கள் பேரில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. சி உங்களுக்கு அந்த ஊரை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, அல்லது அந்த கேஸ் போடக்கூடாது, அந்த கேஸ் போடாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருப்பீர்களே ஆனால், வேலையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கூட நீங்கள் ஜெயிப்பதற்கு முன்னுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், வீண்பழி அவமானங்கள் இருக்குமே ஆனால் அந்த வீண்பழி அவமானங்கள், கௌரவ குறைச்சல்கள் இவை எல்லாமே கூட நீங்கள் ஜெயிச்சுட்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே சிறப்பானதாக உள்ளது. ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து ராகுவோட தொடர்பு ஏற்பட்டு செவ்வாய் ராகு தொடர்பு, வெளிநாட்டு மாப்பிள்ளைங்க கிடைப்பாங்க, அல்லது வெளியூர் மாப்பிள்ளைங்க பொண்ணு மாப்பிள்ளைங்க உங்களுக்கு கிடைப்பாங்க.
என் பையன் இருக்கா சாமி, பொண்ணு பொண்ணு வெளியூரில் அமையும், முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டரில் அமையும். அவ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் துலாம் ராசி அன்பர்களே, வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாடு போகிறதுக்காக காத்திருக்கீங்களா? எங்கள் வீட்டுக்கார் போயிட்டார், என்னை கூட்டும் போகிறேன்னு சொன்னார். அப்போ அதே போல் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், உத்தியோக அமைப்புகள் கிடைக்கும். அதே போல் இந்த ட்ராவல் ஏஜென்சி பண்ணக்கூடியவங்க ட்ராவல் ஏஜென்சியாக இருக்கலாம், ஏஜென்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆலயத்தில் அர்ச்சகர்களாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட துலாம் ராசியாக இருப்பார்களே. ஆனால் உங்கள் குடும்பமெல்லாம் சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே சற்று சிறு சிறு விபத்துக்கள், கொஞ்சம் அப்படிங்க வண்டி வாகனங்களை போகும்போது வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, எலும்பு முறிவுகள், ரத்தம் வெளியில் வர்றது, அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய்கள், இதெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸு, இதெல்லாம் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். முடிஞ்சால் ஒரு ஆயுஷம் பண்ணிக்கிறது, அல்லது வீட்டில் வந்து ஏதேனும் ஒரு பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம அப்படியே செயின் லிங்க் மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் கண்ணை மூடிண்டு. இருந்தாலுமே கூட காலமின்மை காரணமாக உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால், உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு வேண்டுமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் அதி அற்புதமான மாதம். விருச்சக ராசியை பொறுத்தவரையில் நல்ல யோகங்கள் நிறைந்த மாதம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம், வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம், நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே. காரணம் என்ன? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்பிலே அமைந்திருக்கிறார் ராசிக்கு. இப்போ பாருங்க, இந்த விருச்சக ராசிக்கு முதல் அஞ்சாம் பாவம் எதுனா ராகு இருக்காருங்க மீனத்துல. அப்ப இரண்டாவது ஐந்தாம் பாவம் செவ்வாய் பகவான் ராசிநாதன் அங்க இருக்கிறாருங்க. நீரும் நெருப்புமாக இருக்கிறார். நான் இதுதான் அந்த விபரீத ராஜயோகம்னு சொன்னேன்.
தண்ணியில் நெருப்பை போட்டால் என்ன ஆகுங்க? இல்லை நெருப்பில் தண்ணி போட்டால் ரெண்டும் ஒன்று தான். அங்கே அனல் அடங்கும், அந்த வெப்பம் தணியும், ஒரு சூடுபடும். ஆனாலுமே கூட அதோட ரிசல்ட் என்னவா இருக்கும்னா வெற்றி நிச்சயமாகும். அது மூலயமா ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெப்பத்தை தணிக்கக்கூடியதாக நீர் இருக்கும். அப்போ இந்த மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில் அல்லது உங்களுடைய கமிட்மெண்ட்ஸை சமாளிக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ் அமைய போகுது அல்லது வருமானம் அமைய போகுது விருச்சக ராசி நேயர்களே. குறிப்பாக ஒன்பதில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும், உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதில் நீச்சங்க இருந்தாலுமே கூட ராகு பார்க்கின்ற காரணத்தினால், ராகு இல்லாமல் வேற கிரகம் பார்த்ததுன்னா அதுக்கு விஷயம் வேற, பார்வைகள் வேற. ராகு என்பது ஒரு பகை கிரகம். செவ்வாயும் ராகுவும் பகை கிரகங்கள். ஒன்னோட ஒன்று அடிச்சுக்கும், மோதிக்கும், குத்திக்கும், ரத்தம் வர்ற மாதிரி சண்டை போடும். ஒரு வீட்டில் திருவாதிரை நட்சத்திரமோ மிருகசீரிஷ நட்சத்திரமோ இருக்குமே ஆனால் ரெண்டும் அடிச்சுக்கும், ஆனால் விட்டு கொடுக்காது. அந்த மாதிரி பசங்க இருக்கக்கூடிய வீடு வசதி வாய்ப்புடையதாக இருக்கும். அதே போல இங்கே செவ்வாயும் ராகுவும் உங்களுக்கு திரிகோண தொடர்பில் இருந்து சண்டை போட்டுக்கக்கூடிய கிரகமாக இருந்தால், பகை கிரகங்களாக இருந்தாலும் யுத்த கிரகங்களாக இருந்தாலும் அது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். அப்போ உண்மையிலேயே நான் அந்த முதல்ல சொன்ன அந்த யோகம் யாருக்கு கிடைக்கும்னா முழுமையாக விருச்சக ராசிக்கு இந்த மாதம் கிடைக்கப் போகிறது. கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. ஏதோ ஒரு நீண்ட நாள் கனவுகள் பலிக்கப் போகுது, ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. ரொம்ப நாள் கமிட்மெண்ட்டாக இருக்கும். இந்த ஒரு இடத்துல இடம் வாங்கணும் சாமி, எனக்கு எப்படியாவது ஒரு பத்து சென்ட் இடமாவது வேணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்களே, ஆனால் அந்த நினச்சது பலிக்க போகுது. அது நினச்சது பலிக்க போகுது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சிக ராசி நேயர்களே. அப்போ உத்தியோகம் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இல்லைங்களா? பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய புதன், சனி, இவங்க எல்லாமே உங்க ராசிக்கு தொடர்பில் இருக்கிறார்கள். ஆமாங்க, பத்தாம் அதிபதி சூரியன் தாங்க உங்க ராசியில் இருக்கார் முதல் பாஞ்சு நாள். அப்புறம் என்னங்க உங்களுக்கு கவலை சார்? வேலை சிறப்பாக இருக்கும் சார், போங்க சார், நீங்கள் வேலை கிடைச்சிடும் சார், போங்க சார், நம்பிக்கையாக சொல்லலாம்.
கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய பாவி, முழு அசுபராக முழு பாவியாக இருக்கக்கூடிய பத்தாம் அதிபதி, ஏன்னா செவ்வாய் சூரியன் பகை சார், இவங்கெல்லாம் அடிச்சுப்பாங்க சார், ஆனால் தர்மமான முறையில் நன்மையை செய்வார்கள். ஜோதிடத்தை நீங்கள் இப்படியும் பார்க்க வேண்டும். அப்ப பத்தாம் அதிபதி சூரியன் ராசியில் அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டில், உலகத்தில் எந்த மூலையில், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் அபரிமிதமான வருமானம் உடையதாக இருக்கும். வருமானம் சிறப்புடையதாக இருக்கும். அப்படி எனக்கு அது நடக்கலை சாமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டானா எனக்கு நடக்கலையே அப்படின்னா அப்போ உங்கள்கிட்ட தான் பிரச்சனை, தனிப்பட்ட உங்களிடத்தில் தான் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பக்கத்து வீட்டுக்கு நடக்குது, ஏற்று வீட்டுக்கு நடக்குது, ஏன் உங்களுக்கு நடக்கல? அப்போ உங்கள் ஜாதகத்தில் கோளாறு இருக்குது, செய்வினையில் உங்கள்கிட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, பத்தாம் அதிபதி ராசியிலே அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு. புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசி என்பவர்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசத்துல சூரியன் அற்புதமாக விருச்சக ராசியில் அமைந்திருக்கிறார். வீடு பகையாக இருந்தாலும் வீடு கொடுத்தவனோடு திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. அப்படின்னா இந்த லேபு சம்பந்தப்பட்டது, எக்ஸ்ரே சம்பந்தப்பட்டது, கம்ப்யூட்டர்ஸ் சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்டது, ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. அதே போல் கனிம வளங்கள், க்ரஷர்ஸ், பூமி குவாரிகள், விவசாயங்கள், அது சார்ந்த பூமி சார்ந்த தொழில்கள், போர் போடுறது, கனிம வள பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அதே போல் செவ்வாய் Rahu chemicals, chemistry industry, pharma industry, அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், அரசு அதிகாரத்தில் இருக்க உயர வந்த அதிகாரத்தில் கையில் வச்சிருக்கக்கூடியவங்க, நாட்டுக்கே சூரியன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை, அந்த நாட்டுக்கே ராஜாங்கிற மாதிரி அந்த இடத்த அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க வந்து ஹையர் பொசிஷனில் ராஜாவாக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட டிசம்பர் மாதம் சிறப்பானதாக இருக்கும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான் சாமி, கரெக்ட் தான் சாமி, நான் அப்படி தான் இருக்கேன், பட் எனக்கு இந்த ட்ரபுள் இருக்குது. அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே.
அதே போல் வீண் விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். ரெண்டு விஷயம். விருச்சிக ராசிக்கு நாளில் இருக்கக்கூடிய சனி அஷ்டம சனியாக மாறுகிறார். நேற்று வரல உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. இப்போ இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மீண்டும் அஷ்டம சனி, இன்னும் ஒரு அஞ்சு மா ஒரு நாலு மாதம்தான். ஏப்ரல் மாதத்துலேருந்து அந்த அஷ்டம சனி பிரச்சனை இல்லைங்க. அந்த சனியே அஞ்சுக்கு போயிடுவாருங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வரக்கூடிய சனி பெயர்ச்சியெல்லாம் விருச்சிக ராசிக்கு தட்டி தூள் கிளப்போம். அப்போ நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி, அப்போ செய்யக்கூடிய தொழில்லையோ ஷேர் மார்க்கெட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டோ இல்லை அரசியலில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், அரசியல் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், கேபிள் டிவியாக இருக்கலாம், பத்திரிகை நண்பர்களாக இருக்கலாம், அதே போல் மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடியவங்க, ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம், மெயினாக மடாதிபதிகளாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையில் சார்ந்தவர்கள், அதே போல் மீடியா துறையை சார்ந்தவர்கள், உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். நல்ல யோகங்கள் நிறைந்த, அதான் அதனால தான் சொன்னேன், விபரீத ராஜயோகமாக மாறும். பாருங்க, செவ்வாய் சூரியன் சேர்க்க ஒன்பதுல செவ்வாய், பத்தாம் அதிபதி ராசியில, ராசிக்கு திரிகோணத்துல ராகு, நாலாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரத்துல சனி. அப்ப திரி மூன்று திரிகோணத்திலையும் கிரகங்கள் இருக்கு. ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லையும் கிரகம் இருக்கு, கேந்திரத்திலையும் கிரகம் இருக்கு, திரிகோணத்திலையும் கிரகங்கள் இருக்கு. இது நிச்சயமா ஒரு யோகமான மாதம். திரிகோணம் எதுங்க? விருச்சகம், மீனம், கடகம், சூரியன், ராகு, செவ்வாய். கேந்திரம் எதுங்க? ஒன்று நாலு ஏழு பத்து, சூரியன், சனி, குரு, கேது. அப்ப கேந்திரத்திலையும் கிரகம் இருக்கு, திரிகோணத்திலையும் கிரகம் இருக்கு. நிச்சயமா விருச்சக ராசி அன்பர்களே யோகமான மாதமாக அமைகிறது. வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம். பொதுவாக வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அல்லது செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், இடதோஷங்கள், இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அவ பொதுவாக நல்லா இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சார்? நான் விருச்சக ராசி, நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, எனக்கு நான் இந்த சப்ஜெக்டில் இருக்கேன், எனக்கு இது நடத்தி தரணும், முடியுமா முடியாதா? இது எனக்கு நடக்குமா நடக்காதா? இது எனக்கு கை கூடுமா கை கூடாதா? எதிர்பார்த்த உட்காந்துருக்கலாமா வேணாமா, வேற வேலையை பார்க்கலாமா அப்படின்னு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.